வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் கிராமன். நீங்க நம்ம எஸ்கே ஆசிரமணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா, நம்ம ஆன்மீக சம்பந்தமான தகவல் நிறைய கொடுத்து வந்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்திங்க. ஆவணி மாசம் வரக்கூடிய இந்த மகா சங்கட சதுர்த்தி எப்படி நம்ம வழிபாடு பண்றது, இந்த மகா சங்கட சதுர்த்தியோட மகிமை என்ன, இந்த மகா சங்கட சதுர்த்தி நம்ம யாரை எப்படி வழிபாடு பண்ணணும்னு பார்ப்போங்க. அதே மாதிரி இங்க வந்து நம்ம சந்திரனோட வழிபாடு சேர்த்து சொல்ல போறோம். சங்கட சதுர்த்தினா என்னன்னா விநாயகர் மட்டும் தான் வழிபாடு பண்ணுவோம். இங்க பாத்தீங்கன்னா சந்திரனோட வழிபாடும் எப்படி நம்ம பண்றதுன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த விரதம் நம்ம எதுக்காக இருக்கணும், இந்த விநாயகர் நம்ம சங்கட சதுர்த்தி விரதம் நம்ம இருந்தா என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கட சதுர்த்தி பத்தி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்றது ரெடியா இருக்கேங்க. அது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மளோட எஸ்கே ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா ஒரு விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல்லை கிளிக் பண்ணி நான் அந்த வீடியோ உடனே நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம போயிட்டு இந்த மகா சங்கடகர சதுர்த்தினா என்னன்னு முதல்ல பார்த்துட்டு வருங்க. அதாவது இந்த சங்கடகர சதுர்த்திங்கிறது பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்கு வழிபாடு பண்ணக்கூடியதுங்க. அதாவது கணபதிக்கு வழிபாடு செய்ய மிக மிக உகந்தது பாத்தீங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்களை அறுக்கக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தின்னு ஏன் நம்ம இதை சொல்றோம்னா, அதாவது ஒரு ஆண்டு முழுக்க நம்ம வந்து இந்த விரதம் இருந்து நம்ம வழிபாடு பண்ற அந்த ஒரு பலனை இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நமக்கு கொடுக்குங்க. அதனால இதுக்கு பேர் பார்த்தா மகா சங்கடகர சதுர்த்திங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில நம்ம என்ன சார் நம்ம பண்ணணும்னா, இந்த மகா சங்கட சதுர்த்தியில பாத்தீங்கன்னா நம்ம வந்து புதிதா சங்கட சதுர்த்தி விரதம் நம்ம இருக்க நம்ம போறோம். அது நம்ம வந்து தொடங்கிறது எந்த நாள் உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா சங்கட சதுர்த்தி நாள் மிக மிக உகந்த நாள். இந்த மகா சங்கட சதுர்த்தியில விரதம் நம்ம இருக்கிறோம்னா இங்க ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைக்காக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பலனளிக்குங்க. குழந்தை பேரு இல்ல, மக பேரு எனக்கு இல்ல, நான் எவ்வளவோ பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ஜாதக கட்டம் நல்லா தான் எனக்கு இருக்கு, என்னன்னு தெரியல, எனக்கு வந்து கரு நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கும், கரு சேர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கும், இல்ல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குறைபாடுகள் நிறைய இருக்கு சார், நான் IVF பண்ணலாமா நினைக்கிற உங்களுக்கும் பாத்தீங்கன்னா மிக மிக ஒரு வரப்பிரசாதம்னா இந்த ஆவணி மாசம் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்திங்க. இந்த மகா சங்கட சதுர்த்தியில எப்படி சார் நான் விரதம் இருக்கிறதுன்னா, வழக்கமா நம்ம சொல்றதுதாங்க. அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துறீங்க. எழுந்திரிச்சு நல்லா நீராடுங்க. நீராடிட்டு உங்க வீட்டை ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு அன்றைய நாள் வந்து உபவாசம் இருக்க முடிந்தால் இருங்க, உபவாசம் இருக்க முடிந்தால் இருங்க. இல்லைன்னா காலை உணவை தவிர்த்துட்டு மதியானம் வந்து சைவ உணவை எடுத்துக்கோங்க. விநாயகர் சுதி பாடுங்க. விநாயகர் நினைச்சு என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க.
அன்றைய மாலை பொழுதுல நம்ம வந்து விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு உங்களோட ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் உங்களோட பேர்நாமத்தை சொல்லி அங்க உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு விநாயகருக்கு ஒரு சதறு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு சூடம் ஒரு நெய் விளக்கு இதை நம்ம அங்க பண்ணிட்டு நம்ம உபவாசத்தை அதற்கு பிறகு நம்ம வந்து 6 மணிக்கு பிறகு உபவாசம் இருந்தோம்னா 6 மணிக்கு பிறகு விநாயகர் ஆலயம் சென்று வந்த பிறகு வீட்டுல வந்து பசும்பால் காய்ச்சி பசும்பால் அருந்திய பிறகு விநாயகர் நம்ம வீட்டுல வழிபாடு பண்ண பிறகு நம்ம அந்த உபவாசத்தை நிறுத்திக்கலாங்க. அப்படி உபவாசம் இல்ல சார், நல்ல விரதம்லாம் இல்ல சார், நான் வந்து வழிபாடு மட்டும் பண்றேன்னா உங்களோட எண்ணங்கள் முழுக்க கணபதியை நினைத்து இருந்து அன்று கணபதி ஆலயம் நம்ம போயிட்டு நம்ம வந்து அன்னைக்கு விநாயகர் வழிபாட்டு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடுறது பாத்தீங்கன்னா இது ஒரு வகையான விரத முறைங்க. இதை ஏன் நான் இங்க வந்து குழந்தை பேருக்கு மகப்பேருக்கு நான் வந்து விநாயகரை கொண்டு வர்றேன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய புராண கதையே இருக்குங்க. என்ன சார் அந்த புராண கதைன்னா, நம்ம பரத்ராஜ முனிவர் இல்லைங்க, அதாவது நம்ம செவ்வாயோட அப்பா. இவர் என்ன பண்றாருன்னா காவிரி நதியில குளிக்க வர்றார். காவிரி நதியில குளிக்க வரும்போது என்ன பண்றாங்க, அப்தரசுகளை பார்த்து, அப்தரசுனா ஒண்ணு இல்லைங்க, தேவ கன்னிகை. இந்த தேவ கன்னிகையை பார்க்கும்போது காம வசப்பட்டுறார். காம வசப்பட்டுட்டு பிறகு ஆகா நம்ம வந்து ஒரு தேவ ரிஷியாச்சே, நம்ம வந்து இது நம்ம செஞ்சது தவறுன்னு அந்த தவறை உணர்றாரு. அப்போ அவருக்கு அந்த கொஞ்ச நேரம் அந்த காமம் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த காமத்துக்கு வெளிப்பட்டு அந்த காமத்துக்கு பிறந்தவர் தான் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பூமாதேவி தான் தாயார் சனமா வர்றார். ஏன்னா செவ்வாயை வளர்த்தது இந்த பூமாதேவி. இவர் என்ன பண்ற, ஆஹா நம்ம ரிஷியாச்சேன்னு அந்த இடத்துல போயிடுறாரு. அந்த அம்மா வந்து நம்ம தேவக்கண்ணின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க. இந்த பிறந்த குழந்தைய வந்து செவ்வாய் எடுத்து வளர்க்குறாங்க. அப்போ ஏன் நான் இங்க நம்ம சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டமா வணங்குனது பாத்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகருங்க. ஆமாங்க, செவ்வாய்க்கு முருகன் வருவாங்க, அது வேற கதை. இந்த விநாயகர் சொல்லித்தான் இந்த பரத்ராஜ முனிவருக்கு செவ்வாய் பகவான் வந்து மகனாக பிறந்தாருங்கிறது புராண கதை. செவ்வாய் இந்த பரத்ராஜ முனிவருக்கு பிறக்கிறதுக்கு நான் சொன்னதே விநாயகர் பெருமானுங்க. அப்போ இன்றைய நாள்ல நம்ம வந்து மகப்பேருக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், மகப்பேருக்காக நம்ம வேண்டுதல் வைக்கிறோம்னா நமக்கு உடனே கை மேல பலன் கிடைக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி விரதம் வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து 1 மாசம் 2 மாசம் 3 மாசம் இருந்துட்டே எனக்கு பலன் இல்லைம்பாங்க. பொதுவா சங்கட சதுர்த்தி விரதங்கிறது பாத்தீங்கன்னா ஓராண்டுகள் முழுமையா இருக்கணுங்க. அதாவது இந்த மாசம் ஆவணி மாசம் நம்ம தொடங்கணும்னா அடுத்த ஆவணி நம்ம கம்பல்சரி இருந்தே ஆக வேண்டிய விரதம், கடைபிடிக்க வேண்டிய விரதம் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம்ங்க. அப்போ நம்ம வந்து இங்க மகப்பேருக்காகவும் புத்திர பாக்கியத்துக்காக நம்ம விநாயகர் நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த விநாயகர் குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு வந்து உங்க பக்தியில மிஞ்சி நீ விரதம் தொடங்கிய 3வது மாதமோ 5வது மாதமோ 7வது மாதமோ அது புத்திர பாக்கியத்தை கொடுத்துட்டாருன்னா நீங்க இந்த விரதத்தை உடனே நிப்பாட்ட கூடாதுங்க.
அடுத்த ஆண்டு வரக்கூடிய இந்த ஆவணி மாசம் வரக்கூடிய இந்த மகா சங்கட சதுர்த்தி அந்த விரதம் நம்ம வந்து பூர்த்தி பண்ணணும். அது நம்ம தொடர்ந்தா வரணும். சிலர் பக்தியில வந்து உடனே மெய் சுருக்க வச்சிடும். அந்த பக்தியில வந்து விநாயகர் வந்து சிலருக்கு வந்து உடனே கொடுத்துருவார். இந்த விரதம் இருந்த மறாத மாதமே நல்ல செய்தி வந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், அதை கடைபிடிச்சிட்டே வரணும். சரி, இதுல இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடவுள்கள்லயே கோவமே படாத கடவுள்னா விநாயகர். இவர் கோவமே வராதுங்க. கடவுள்லே சிரிச்சு கொண்டு எதுக்கும் சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிற கடவுள் யாருன்னு பார்த்தா நம்ம கணபதி விநாயகருங்க. இதை வந்து நம்ம ஊர்ல பார்த்தா பிள்ளையாருமோ. இந்த விநாயகரை நம்ம என்னைக்குமே அவர் நமக்கு பிள்ளை தான். அதாவது பிள்ளையார் பிள்ளையாருமோ. சிலர் வந்து கணபதி கணபதிம்பாங்க. சில ஊர்களை பொறுத்து கணபதி விநாயகர் வழிபட்டு வருவாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அவர் பிள்ளையார். எங்க வீட்டுல அவர் ஒரு பிள்ளைங்க. குழந்தை என்ன பண்ணும், சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்கும் இல்லையா, அதையே சிரிச்சுட்டே இருக்கும். விநாயகரை பொறுத்தவரை நம்ம தப்பு பண்ணிட்டா உடனே மன்னிப்பு கேட்டோம். மன்னிப்பு கேட்டா அவர் மனசு குளிந்துரும். விநாயகரப்பா நான் தப்பு பண்ணிட்டாப்பா என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னா விநாயகர் மனசு அப்படியே குளிந்துருவாங்க. அவ்வளோ குழந்தை தன்மை உள்ள கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னா இந்த விநாயகருங்க. சார், இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி பத்தி எனக்கு சொல்லுங்க சார். போது இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நம்ம இன்னொருத்தரையும் சேர்த்து வழிபாடு பண்ணணுங்க. அவர் யாரு? சந்திரன். அதாவது சங்கடஹர சதுர்த்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சங்கடகர சதுர்த்தியில பாத்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். யாரும் சந்திரன் வழிபாடு பண்றோமா? ஆனா சங்கட சதுர்த்தியும் நம்ம வந்து சந்திரனை வழிபாடு பண்ணணுங்க. ஏன்னா விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சந்திரனுங்க. அதாவது நம்ம வந்து ஒரு மனைவி நம்ம வந்து கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயம். இந்த சந்திரனுக்கு பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களும் மனைவிகள். எப்படி 27 மனைவிகள் அவருக்கு சந்திர பகவானுக்கு. அப்ப 27 மனைவிகள் உள்ள அந்த சந்திரன் வழிபாடு பண்ணும்போது குடும்பத்துல கணவன் மனைவி அந்நூனியம் அதிகரிக்கும். பலர் பாத்தீங்கன்னா திருமணமாகி பிரிஞ்சிருப்பாங்க. திருமணம் ஆகிருக்கும், ஏதோ ஒரு ரீசன்ல பிரிஞ்சிருப்பாங்க, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு. தொட்டதுக்கு மத்திசம் பண்ணணும், தொட்டதுக்கு பஞ்சாயத்து ஆள் கொண்டு வரணும். உங்க சித்தப்பாவை கூப்பிடு, உங்க பெரியப்பாவை கூப்பிடு, உங்க அம்மாவை கூப்பிடு, உங்க அப்பாவை கூப்பிடு, ஒவ்வொன்றுக்கும் மத்திசங்க. ஒரு அந்நூனியமே இருக்காதுங்க. ஏதோ இவர் வந்து சம்பாதிச்சுட்டு வருவாரு, இங்க ஏதோ சமைச்சு போடுவாங்க, இப்படியே வந்து குழந்தையாக வாழ்றேன், அவங்க அப்படியே வாழ்க்கைங்கிறது ஏதோ ஒரு சலிப்பு தட்டின மாதிரியே போயிட்டு இருக்கா. நீங்க தாங்க முதல்ல வந்து இந்த மகா சங்கட சதுர்த்தி விநாயகரையும் சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க. அப்ப விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு சந்திரனை வழிபாடு பண்ணும்போது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்குதுங்க. அதே மாதிரி பிரிஞ்சிருக்கீங்க, இப்போ டைவர்ஸ் ஆயிருக்கும், இல்ல டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. எப்படி? மனைவிக்கு விருப்பமே இருக்காது, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. கணவர் வந்து டைவர்ஸ் கொடுத்திருப்பாரு. இல்லைன்னா வந்து கணவர் வந்து சேர்ந்து வாழ ரொம்ப ரெடியா இருப்பாரு, மனைவி ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து கணவரை பிரியும் டைவர்ஸ் அப்ளை பண்ணிருப்பாங்க. அது மாதிரி இருக்கவங்க. இல்ல டைவர்ஸே ஆகி பிரிஞ்சிருக்காங்க, ஆனா வந்து ரெண்டு பேர்ல ஒருத்தர் வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்க வந்து இங்க வழிபாடு பண்ணும்போது கேட்ட வார்த்தை அப்படியே கொடுத்துருவாங்க. இதுல இந்த விநாயகர்லயே பாத்தீங்கன்னா நம்ம வந்து செல்வ விநாயகர் இருக்காரு, சித்தி விநாயகர், முக்தி விநாயகர் எல்லாருமே இருக்காரு இல்லையா? இவர் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஸ்லோவா தான் அருள் புரிவார். இதுல பார்த்தா தருண விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார், தருணத்துல உதவி பண்ணக்கூடியவருங்க. இந்த தருண விநாயகர் பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப சந்திரனை பத்தி பார்ப்போம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 27 மனைவிக்கு அவர் கணவர். அப்போ இங்க நீங்க இதை இப்படி எடுக்கணும். எப்படின்னா 27 பெண்களுடைய குணாதிசயத்தை வாங்கியவர், தாங்கியவர், அனுசரிக்கக்கூடியவர் சந்திரன். ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். 10 பேர்ல எல்லாம் சந்தோஷிச்சு பேசிட்டு ஒருத்தன் மட்டும் சிடு சிடு கடிச்சு இருந்துட்டே இருப்பான். என்னப்பா இப்ப சிடுமூஞ்சியா இருக்கானே இவன். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த சிடுமூஞ்சியா இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் மொத்த குடும்பத்தையும் தாங்கி நிற்பார். ஏன் நான் சொல்ல வர்றேன்னா, இவர் அந்த சிடு சிடுன்னு உருவர் பார்த்தா எல்லாரையும் பத்தி யோசிப்பார். பல எண்ணங்கள் அவர்கிட்ட வந்து உதயமாகும். அப்போ சந்திரனை போல் அனைத்தையும் சமாளிக்கக்கூடியவர். அப்போ அவர் தான் உங்களை சந்திரனா பார்க்கணும் நம்ம. இந்த சந்திரன்கிறவரு எல்லாத்தையும் தன்னூல் அடக்கி, எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி அதை பிரதிபலிக்கக்கூடியவர் சந்திரன். இந்த விநாயகருக்கு எப்படி சார் சந்திரன் பிடிக்குது? விநாயகருக்கு வந்து சந்திரன் பிடிக்காது இல்ல, சிரிச்சிட்டாருன்னா, சந்திரன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆயக்கலை 64க்கும் நாயகன் யார்? சந்திரன். அப்ப இந்த ஆயக்கலை 64க்கும் நாயகனாகிய சந்திரன் கிட்டத்தான் விநாயகர் வந்து கலைகளை வந்து கத்துக்கிட்டாரு, கலைகளை வாங்குனாருன்னு சொல்லக்கூடிய கதை இங்க. அப்போ இந்த விநாயகர் என்ன சொல்றாருன்னா, ஏ சந்திரா, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு என்ன எவன் வழிபாடு பண்ணிட்டு உன்னை எவன் தரிசிக்கிறானோ அவன் வாழ்க்கையில செல்வமும் வளங்களும் நிறைஞ்சு வழியும்பா, கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் வேற அறுத்து ஓடும்பா. அது எப்படி சங்கட சதுர்த்தி அன்னைக்கு என்ன வழிபாடு பண்ணிட்டு ஒன்ன பாக்குறவனுக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தா சந்திரனுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. சங்கட சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனுக்கு வழிபாடு போனா நம்ம சந்திரனை பார்க்கணும். இதுல நமக்கு அடுத்த கொஸ்டின் வரும், சார் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு வந்து சந்திரன் தெரிவார். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தேய்பிறையில வரக்கூடியது. அப்போ சந்திரன் முழுமையா தெரிவார், கொஞ்சம் லேட்டா தெரிவார், உடனே தெரியும், கொஞ்சம் லேட்டா ஒரு 8 மணிக்கு மேல சந்திரன் தெரிவார். அந்த சந்திரன் வழிபாடு பண்ணணும். நின்னு பாருங்க, இன்னும் வந்து பழங்கால வீட்லயும் சரி பழைய முறையில பாட்டிகளும் சொல்லுவாங்க, பா சந்திரனை கும்பிடுப்பாம்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியது சந்திரன், நிறைந்த அழகை கொடுக்கக்கூடியது சந்திரன், நிறைந்த கலைகளை கொடுக்கக்கூடியது சந்திரன். இப்ப உங்களுக்கு அழகான மனைவி வேணுமா, யாரை வழிபாடு பண்ணணும் சார்னா சந்திரனை வழிபாடு பண்ணுங்க. எனக்கு அழகான வாழ்க்கை துணையை கொடு சந்திரான்னு கேளுங்க, கிடைக்கும். இப்ப வந்து உங்க வீட்டுக்கு மருமகள் வேணும், முகலட்சணமாக பொலிவுடன் கூடிய எனக்கு மருமகளை கொடு சந்திரான்னு வேண்டுதல் வைங்க, அங்க அது நடக்கும். இல்ல உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அழகாகவும் முக லட்சணமாகவும் நல்லா வந்து சிகப்பா பிறக்கணும்னு நீ பிரியப்படுறீங்கன்னா சந்திர வழிபாடு பண்ணி பாருங்க, அங்க உங்களுக்கு வந்து அழகிய அந்த வடிவத்தான குழந்தை பிறக்குங்க. அழகுக்கு காரணத்தும் யார்? சந்திரன். அழகன் சந்திரன்.
புரியுதுங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்கலாமா? பார்க்க கூடாது. ஏன்னா அன்னைக்குதான் அவர் சாபம் வாங்கினார், நேர்கிட்ட திட்டு வாங்கினார். அப்போ விநாயகர் சதுர்த்தி எதுல வருது? வளர்பிறையில வருது. புரியுதா? சந்திரன் முழுமையா தெரிவாரா? தெரிய மாட்டார் சார். ஏன்னா அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியதா வளர்பிறை. அப்ப நம்ம வளர்பிறையில வரக்கூடியதான் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. அப்ப அதுல வந்து சந்திர வழிபாடு கூடாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து சந்திர வழிபாடு பண்ணணுங்க. சரி சார், இதுல நான் எப்படி சார் நான் வந்து பண்றதுன்னா, இந்த விநாயகரை பத்தி பார்க்கும்போது இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மகாசங்கட சதுர்த்தியில அவருக்கு பாத்தீங்கன்னா 32 அந்த விநாயகருக்கு வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி சில காலங்களில் பாத்தீங்கன்னா 108 விநாயகரை கூப்பிட்டு வழிபாடு பண்ணுவாங்க, 102 விநாயகரை கூப்பிட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ அன்றைய நாள் அன்னைக்கு விநாயகருக்கு பாத்தீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் ஹோமங்கள்லாம் செய்வாங்க. இதுல வந்து சார் எனக்கு நோய் இருக்கு சார், தீரா நோய் எனக்கு தீரணும் சார், தீரா பகை எனக்கு தீரணும் சார், தீரா கடன் எனக்கு தீரணும் சார், எனக்கு வந்து ஏதோ ஒரு பிணி பிடிச்சிருக்கு சார், நான் செலவு மேல செலவா பண்றேன் சார், என் நோய் குணமாகல சார். நான் அன்றைய நாள் அன்னைக்கு கணபதிக்கு அந்த பிள்ளையாருக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களை கண்குளிர நீங்க பார்க்கும் போதும், அந்த அபிஷேகத்தை நீங்க உபயம் செய்யும் போதும் உங்களை பிடித்திருக்கிற பிணி பீடை விலகி ஓடுங்க. நிதர்சனமான உண்மை. அபிஷேகத்தை யாரெல்லாம் பாக்குறீங்களோ உங்களுக்கு தீரா பிணி தீரா கடன் உங்களை விட்டு தெரிச்சு ஓடிடும். புத்திர பாக்கியத்தாக யாரு இருக்கீங்க? அந்த யாகத்துல கலந்துக்கோங்க. புள்ள வேணுமா? கண்டிப்பா விநாயகர் அந்த பிள்ளையார் வந்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில நம்ம வந்து பிரிந்த கணவன் மனைவிகள் ஒண்ணு சேர்றதுக்காகவும், அடுத்தபடியா முதன்மையா புத்திர பாக்கியம் நமக்கு வேண்டும், குழந்தை செல்வம் வேண்டும், மக்கட்பேறு வேண்டும் நினைக்கிற நீங்களும் சரி, உங்கள் உடல்ல இருக்க நோய்கள் நொடிகள் பிணி பீடை உங்களை விட்டு விலகி ஓட நினைக்கிற நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நீங்க வழிபாடு பண்ணுங்க. என்னென்ன பண்ணணும்? அபிஷேக வழிபாடுல நீங்க பார்க்கணும், அங்க உங்களோட உபயம் இருக்கணும். புத்திர பாக்கியம் திருமண பாக்கியத்தாக இருக்கீங்க, திருமண தடைகள் இருக்கு, பிரிந்த கணவர் ஒண்ணு சேரணும், மனைவி ஒண்ணு சேரணும், அன்றை நடக்கூடிய யாகத்துல கலந்துக்கும். இது ஒண்ணு. சரி, அடுத்தபடியா நம்ம பார்த்திருப்போம், எங்க பழைய காலத்துல சாப்பிடும் போது இலைய கொண்டு போட்டோம், டம்ளர் வச்சு தண்ணியை ஊற்றுவோம். நம்ம வீட்டுக்கு யாரு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி கொடுப்போம் முதல்ல. அம்மா தண்ணி கொடுமா அவருக்கு. அது ஏன் கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த தருண கணபதி பத்தி நம்ம பேசணும் பாத்தீங்களா? இந்த தருண கணபதி தருணத்தில் உதவக்கூடியவர். செல்வ கணபதி, சித்தி கணபதி எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்பாங்க. இந்த தருண கணபதிங்கிறவர் அந்த ஸ்பாட் அந்த டைம் நமக்கு கொடுக்கக்கூடியவர் தருண கணபதி. அப்படிப்பட்ட தருண கணபதிக்கு என்ன நம்ம பண்ணா தண்ணி தான் ஃபர்ஸ்ட். அங்க தண்ணியை வச்சா அங்க தருண கணபதி உட்காந்துருவார். அப்போ தண்ணிங்கிறது நம்ம ஆத்மாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய, எப்போ எங்கும் பாருங்க, அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி, நீர்.
அந்த தண்ணியை ஃபர்ஸ்ட் நம்ம ஆத்மா கொடுக்கணும். அதன் பிறகுதான் உடலுக்கு உணவு. முதல்ல ஆத்மா, ஆத்மகாரகன் சூரியன். சரி, இங்க தண்ணி கொடுக்குறோம். ஓகே, அதனாலதான் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே அம்மா முதல்ல தண்ணி கொடுமா அவருக்கு. அப்ப ஆத்மாவை முதல்ல சாந்தம் ஒன்று, ஆத்மார்த்தமா நம்ம அவங்கள வரவேற்கிறோம். அப்போ இங்க தண்ணி வரும்போது அங்க தருண கணபதி வந்துருவாங்க. தருணத்துல உதவுவாருங்க. கேட்ட உடனே கொடுக்க தருண கணபதி. உங்க ஊர்ல தருண கணபதி ஆலயம் இருக்கான்னு பாருங்க. தருண கணபதி ஆலயம் இருக்குன்னா அங்க போங்க, அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணி அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் நீங்க கலந்து உங்களோட உபயங்கள் இருக்கட்டும் அந்த இடத்துல. புரியுதுங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி, இது ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியை நம்ம எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்தோம். எதற்காக வழிபாடு பண்ணணும்னு பார்த்தோம். நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்றதுன்னு பார்த்தோம். இதுல சந்திரன் பகவான் எப்படி வழிபாடு பண்றோம், ஏன் வழிபாடு பண்றோம்னு பார்த்தோம் இல்லையா? நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா நான் என்ன இடங்கால வீடியோஸ்கள்லாம் கொடுத்துருக்கேன். சங்கட சதுர்த்தி கொடுத்துருக்கேன். அதுல பகுதி 1 பகுதி 2 இருக்கு. முருகர் வழிபாடு, அனைத்து விதமான தெய்வத்துக்கான வழிபாடு முறைகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்கள், குரு பேச்சு பலன்கள், ராகு பேச்சு பலன்கள், சனி பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு, அனைத்து விதமான பலன்கள் நம்ம சேனல்ல இருக்கு. எடுத்து பாருங்க. எடுத்து பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம், எளிமையா உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட கிரகத்துக்கும் கிரக தோஷத்துக்கும் பரிகாரத்தோடு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரம் நீங்க போயிட்டு உங்களுக்கு என்ன தெய்வம் அங்க விதிக்கப்பட்டிருக்கோ அந்த தெய்வத்துக்கு நீங்க பரிகாரம் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோமே தவிர வேற எந்த விதமான அனாவசியமான அந்த பரிவர்த்தனை அங்க இருக்காதுங்க. சரி, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுமா, திருமண பொருத்தம் பார்க்கணுமா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகளுக்கு ஜோதிட ரீதியில உங்களுக்கு வந்து தகவல்கள் வேணும், ஆலோசனை வேணும் பிரியப்படுறீங்களா? இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், நல்ல நாள் எனக்கு பார்க்கணும், எந்த கலர்ல வண்டி வாங்கணும்னு பார்க்கணும், இதெல்லாம் நீங்க வந்து பார்க்க போறீங்களா, தெரிஞ்சுக்கணுமா? இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாதக அமைப்புல பிரச்சனைகள் இருக்கு, திருமண தடை இருந்துகிட்டே இருக்கு, புத்திர பாக்கியம் எனக்கு இல்ல, பித்ரு தோஷம் இருக்கா இல்ல பித்ரு தோஷம் இல்லையா, திருமண தடைனா எங்க நம்பி வழிபாடு பண்ணி ஜாதக ரீதின்னு நீங்க பிரியப்படுறீங்களா? ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். என் காளியம்மன் அருள் உங்க எல்லாருக்கும் பரிமாணம் கிடைக்கணும் பரிபூர்ணமா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் கார்த்திகை ராமன். நன்றி, வணக்கம்.